ஈமானுடைய விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்ப்பது என்பது பெற்றோர் மீது கடமையாக இருக்கிறது. சுருக்கமாக சொன்னோம் என்று சொன்னால், இந்த ஐந்து விஷயங்களுக்காக ஈமானுடைய விஷயத்தில் குழந்தைகள் நம்மை பின்பற்ற வேண்டும். இரண்டாவதாக அவர்கள் இந்த உலகத்திலே நமக்கு கண்குளிர்ச்சி தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் பிரிந்ததற்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான்காவதாக நாளை மறுமையில் அல்லாஹுடைய விசாரணையிலிருந்து நாமும் அவர்களும் தப்பித்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக கொடிய நரகிற்கு செல்வதை விட்டும் நாம் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இந்த ஐந்து விஷயங்களுக்காக குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் வளர்ப்பது என்பது பெற்றோர்கள் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குழந்தைகளை இஸ்லாமிய அடிப்படையில் வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.